ஆ, இந்த பாட்டியோட சிரிப்பை பாருங்க, பொன் சிரிப்பை பாருங்களேன், அழகா இருக்குல்ல? இந்த பாட்டி உன் பொன் சிரிப்பை காமி. சிரிப்பே இங்க பாட்டி காமி. அப்பா அழகா புரியும், அழகா மாதிரி சிரிக்கு. பரவாயில்ல, சூப்பராக இருக்குல்ல? இந்த மாதிரி ஒரு பாருங்க, பச்சை பச்சைன்னு பசுமையாக இருக்குது, தெரியுதுங்களா என்னான்ட்டு? இதுக்கு முன்னால் வீடியோஸில் நான் வந்து நெல் தெளிக்கிறது, விதை தெளிக்கிறத காமிச்சேன். அந்த விதை தெளித்தது தான் இப்போ வந்து நல்லா ஒரு நாற்றாக வளர்ந்துருக்குது. இது பேர் நாற்றுன்னு சொல்லுவாங்க. அந்த விதை தெளித்த நெல் தெளித்தது வந்து வளர்ந்து நாற்றாக இருக்குது. இந்த நாற்று வந்து தான் நம்மளுக்கு வந்து நெல்லாக கொடுக்கும். நெல்லாக வந்து அரிசியாக நம்மளுக்கு பதம் இது பண்ணி பதப்படுத்தி கொண்டுட்டு வந்து நம்மளுக்கு சேர்ப்பாங்க. அதை தான் நம்ம சாப்பாடாக உண்ணுறோம். இப்போ என்ன பண்ண போகிறோம், இதை வந்து பறித்து இதை வந்து ஊணுவாங்க. தனித்தனியாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊணுவாங்க. ஊனி அதை வளர்த்து நெல்லாக கொண்டு வந்து நம்மளுக்கு கொடுக்க போகிறாங்க. எப்படி பண்ண போகிறாங்கன்னு பாருங்கள். இது மாதிரி விவசாயம் சம்மந்தமான வீடியோஸ் போடணும்னு சொல்லிட்டு தான் நல்லா பார்க்குறதுக்கு பசுமையாக இருக்குது. ஏன்னா சில பேருக்கு தெரியல, அதனால தான் நான் வீடியோஸை போடுறேன். பாருங்கள், ரசிங்க. வாங்க, எப்படி இதை பறிச்சுட்டு எப்படி நடுறாங்கன்னு பார்க்கலாம். ஓகே, வாங்க போகலாமா? இப்போ நாற்று பறிக்க ஆரம்பிக்கிறாங்க. வாங்க, அவங்க எப்படி எப்படி நாற்று பறிக்கிறாங்க அவங்கள்ட்ட கொஞ்சம் பேச்சு கொடுத்து அவங்கள பற்றி கேட்கலாம். வாங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ பசுமையாக சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா பச்சை பச்சைன்னு ஒரிஜினலாக இயற்கையாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வயலில் நடக்கிறோம், எவ்வளோ கஷ்டமாக தான் இருக்குது. உள்ளே வந்து வதி வந்து இறங்குது
வேறெல்லாம் வயலு இடுப்பு கால் வலிக்குது, இடுப்பு வலிக்குது சொல்லு.
பாருங்கள். இதை நாற்று பறித்து வச்சுருக்காங்க.
இல்லைம்மா, அவ்வளோ கஷ்டமான நாத்துன்னு சொல்லணும்.
எவ்வளோ எப்படி பறிச்சிட்ருக்காங்க பாருங்கள்.
அடுத்து விவசாயம்னா அவ்வளோ கஷ்டப்படுறோம்.
நாற்று பறிச்சிட்ருக்காங்க. இந்த அம்மா பறிச்சிட்ருக்காங்க. எப்படி பறிக்கிறத அப்படி இப்போ நான் பக்கத்தில் இருக்காங்க. இதுதான் நாற்று முடி பறிப்பாங்க பாருங்க.
பேசுனீங்களா?
எப்படிம்மா பறிக்கிறதுக்கு எப்படிம்மா இருக்குது?
நல்லா
கஷ்டமாக இருக்கும். ஒவ்வொரு இடத்துல நல்லா இருக்கும், ஒரு இடத்துல கஷ்டமாக இருக்கும்.
ஆ ஆ, இது இந்த வேலைகள் எல்லாராலையும் பண்ணிட முடியுமா இந்த நாற்று பறிக்கிறது?
அதான் தெரிஞ்சவங்க தான்ப்பா பண்ண முடியும்.
ஆ,
ஆமாம், எல்லாரும் செய்ய முடியாது.
எல்லாரும் பண்ண முடியாது. இந்த நாற்றை இப்படி பறிச்சுட்டு போய் இப்போ வந்து என்ன பண்ணுவீங்க? அடுத்து எடுத்து அடுத்த வயலுக்கு கொண்டுட்டு போயா நடுவீங்க?
நடணும், அடுத்த வயலில் கொண்டு போய் நடணும். இது நாற்றாங்க தான்.
ஆ, இது நாற்றாங்க.
ஆமாம், நாற்று நாத்தாங்க.
ஆ நடுவீங்க.
ஆமாம்,
ஓகே ஓகே. விவசாயம் பண்ணுறது உங்களோட இது, விவசாயம் பண்ணுறது உங்களுக்கு ஈஸின்னு நினைக்கிறீங்களா, கஷ்டம்னு நினைக்கிறீங்களா?
எல்லாம் கஷ்டம் தான், எது ஈஸி?
கஷ்டந்தாப்பா.
ஆ
ஆனால் அதில் கஷ்டப்பட்டால் தான் பலன் கிடைக்கும்.
ஆ Okay okay.
ம்.
ராசா ராசா போதும் மலையா.
பாருங்கள் எவ்வளோ வேகமாக பறிக்கிறாங்க பாருங்கள். ஏன்னா எல்லாராலையும் இது பறிக்க முடியாது. ஏன்னா கை வலி எடுத்து போயிடும். ஏன்னா பழக்கப்பட்ட ஆளுங்களால் தான் இந்த வேலைகளை பண்ண முடியும். இந்த வதியில் இந்த நடக்கும் போதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த கையில் வந்து ஏன்னா வேகமாக பறிக்க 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 அவ்வளோ கஷ்டம். ஏன்னா விவசாயிகளால் தான் முடியும். எப்படி வேகமாக பறிக்கிறாங்க பாருங்கள். ஃபுல் விவசாயி இவங்க, விவசாயத்தை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க இவங்க. இவங்கள்ட்ட பேச போகலாம் வாங்க. பாருங்க பாருங்கள் எப்படி எப்படி முடி போடுறாங்க பாருங்கள், எப்படி பறிக்கிறாங்க பாருங்கள். அந்த நாற்று பறித்து பாருங்கள் எப்படி பறிக்கிறாங்க பாருங்கள். இவ்வளோ வேகமாக பறிக்கிறீங்க சித்தி, எப்படி இது பறிக்கிறது எப்படி சித்தி? ரொம்ப கஷ்டமாக ஈஸியாக இருக்கும்?
கஷ்டம் ஐயா, கஷ்டம் தான்யா.
ஆ ஆ இந்த வேலைகள் எல்லாராலையும் பண்ண முடியுமா?
தெரிஞ்சவங்க தான் செய்ய முடியும், எல்லாரும் முடியாது.
ஆ எல்லாராலையும் முடியாது.
ஆமாம், எல்லாம் செய்ய முடியாது.
ஆ இது பழக்கப்பட்ட ஆளுங்களால் தான் பண்ண முடியும்.
பழக்கம் பண்ணுறவங்க தான் செய்வோம்.
ஆ இந்த நாற்று இப்போ பறிச்சுங்க, கட்டு கட்டாக அப்படி கறிச்சிங்க. இந்த நாற்று எங்கே போகுது இப்போ?
வயலுக்கு போவோம்.
வயலுக்கு, வேறு வயலுக்கு.
நாற்று வய தெளிக்கிறது ஒரு வய, நடுறது வய,
ஆ நாற்று தெளிக்கிறது ஒரு வய, நடுறது ஒரு வய.
நடுறது ஒரு. இதை மொத்தமாக தெளிச்சிருவோம்.
ஆ எவ்வளோ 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 நாற்று கொஞ்சம் கொஞ்சமாக நடுவீங்க நீங்கள்? எவ்வளோ நாற்று எடுத்து நடுவீங்க நீங்கள்?
ஆமாம்,
கொஞ்சமாக எவ்வளோ நாற்று எடுப்பீங்க?
இவ்வளோ நடணும்.
ஓ, இவ்வளோ நாற்று. இந்த நாற்று நட்டு அப்படியே தூராக வருமா?
இவ்வளோ நாற்று நட்டு தூரா வந்து இப்போ தூர் வெடித்து உரம் போட்டு தூர் வெடித்து 3 6 மாதம் கழித்து அறுத்து நல்லாகும்.
ஆ 6 மாதம் கழித்து நட்டு நெல்லாகும்.
ஆமாம், நட்டு தான் இவ்வளோ ஒதுக்கி தெளிக்கிற ஒரு நாத்தாங்கான்னு பேர்.
ஓகே ஓகே. ஆ ஆ ஆ
இது பேர் நாத்தாங்காய். நடுறது வயல்.
வய. ஆ Okay okay.
ஆமாம்.
இந்த விவசாயம் பண்ணுறதே ஈஸி. எவ்வளோ வேகமாக பறிக்கிறாங்க. நாற்று பறித்து போட்டிருக்காங்க. அங்கே பாருங்கள், சின்ன சின்ன வண்டுகள் பூச்சிகள்லாம் இருக்கும். சின்ன கலராக அந்த பிளாக் கலரில் வண்டு இருக்குது பாருங்கள்.
பூச்சி கடிச்சு பிடிச்சடா தம்பி நேற்று என்னைய.
பாருங்கள், இது மாதிரி வேலை செய்யும்போது பூச்சிகள்லாம் கடிக்குமா? பூச்சி கிடைச்சாலும் அவன் வேறு என்ன வேறு வழி என்ன, வேலை செஞ்சு தான் ஆகணும். பாருங்க, இன்னொரு வண்டு
அந்த புழு அப்படி பிடிச்ச கையை பிடிச்சி இறங்குது.
ப்ளூ கலரில் ஆரஞ்சு கலர் நண்டு,
எத்தனை நெரிச்சி இருக்கா?
ரெண்டு சின்னதாக இருக்குது பாருங்கள். அந்த ஆற்றுல பறித்து போட்ட நாற்றுல.
எத்தனை நெரிச்சி இருக்கா?
அப்புறம் உனக்கு ஒரு பிளாக் கலர் நண்டு, மூணு வண்டு, பூச்சி, ஏதோ ஒரு பூச்சி, வண்டு இல்லை பூச்சி இருக்குங்க அப்படியே இருக்குது பாருங்கள்.
வரவே மாட்டேங்குதுங்களே எல்லாம்.
இது மாதிரி வேலைகள் செய்யும்போது நிறைய பூச்சி வண்டுகள் பாம்பு நிறைய இருக்கும்.
நேற்றெல்லாம் கொறிச்சு வச்சாங்க கொறிச்சு வச்சாங்க, அங்கேயும் பறித்து நல்லா வர முடியல.
அப்படி இருந்தும் இவங்க வேலை செஞ்சு தான் ஆகணும்.
ஆமாம், பறிச்செல்லாம் மாதிரி பிடிச்சி வைக்காதீங்க, இங்கேருந்து வர முடியாது.
விவசாயிகள் வேலைகள் இப்படி தான்.
இப்படியே கட்டுக்கட்டாக பறித்து போட்டிருக்காங்க. இது நாற்று முடி, இதுதான் நாற்று முடின்னு சொல்லுவாங்க. இந்த நாற்று முடியை வந்து கட்டுக்கட்டாக சொல்லுவாங்க, கட்டுன்னு சொல்லுவாங்க. இதனால் கிட்டத்தட்ட 100 முடி சேர்ந்தது ஒரு கட்டா.
100 முடி சேர்ந்தது ஒரு கட்டு.
இது மாதிரி 100 முடி சேர்ந்தது ஒரு கட்டா. இந்த நாற்று போய் ஒரேடியாக ஒரு தட்டுலேயோ இல்லை ஒரு கயிறுலேயோ மொத்தமாக கட்டி வேறு வயலுக்கு கொண்டு போய் நட ஆரம்பிப்பாங்க. அதை நடுறதை நான் வீடியோஸை கண்டிப்பாக உங்களுக்கு இதில் அப்படியே போடுறேன், கண்டினியூவாக பாருங்கள். ரொம்ப கஷ்டம்தான் இந்த விவசாயம் பண்ணுறது. என்ன பண்ணுறது, அவங்களோட தொழில். மற்றவங்களுக்கு நம்ம விவசாயத்தை நம்மளோட தமிழ்நாட்டின் முதுகெலும்பு வந்து விவசாயி. அந்த விவசாயத்துக்கு கண்டிப்பாக ஆதரவிங்க, விவசாயிங்கன்னு தில்லா சொல்லுங்கள். வரப்பில் எதுக்கு ஏற்றி பட்டிருக்காங்கன்னா அதில் தண்ணியாக இருக்கும். ஏன்னா அதை தூக்கிட்டு போய் அடுத்த வயலுக்கு போடும்போது வெயிட்டாக இருக்கிறதுனால அது தண்ணி வடிகிறதுக்காக இந்த வயலில் அப்படியே போட்டிருக்காங்க, வரப்பு மேலே போட்டிருக்காங்க. இது வடிஞ்சோடனே தூக்குவாங்க. இப்போ என்ன பண்ண போகிறேன், நாற்று பறித்து வச்சுட்டாங்க. அந்த நாற்றை போய் தூக்கிட்டு வர போகிறேன். ஏன்னா அது தூக்கிட்டு வரும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. வாங்க, நான் தூக்கிட்டு வரது பாருங்கள். இந்த நாற்று தூக்கிட்டு வர்றது ரொம்ப கஷ்டங்க. இந்த இதில் வந்து வகுதி வந்து ஒரு அடி ஆழத்துக்கு 1.75 அடி ஆழத்துக்கு இறங்குது. இது மாதிரி தூக்கிட்டு வந்து மேலே ஏற்றி தண்ணி வடியும். இந்த தண்ணி வடிஞ்சோன்னா நாற்று வந்து அடுத்த வேறு வயலுக்கு தூக்கிட்டு போய் போடுவாங்க. தூக்கிட்டு போகிறத காமிக்கிறேன் வாங்க. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த வயல்காட்டில் இவ்வளோ பெரிய எறும்பு இருக்குது. நல்லா கருப்பாக பயங்கரமாக இருக்குது பாருங்கள். ஆனால் பார்க்குறதுக்கு அழகாக தான் இருக்குது. எப்படி ஓடுது பாருங்கள். அங்கே ஒருத்தர் நட போகிறாங்க. அந்த வயலுக்கு வந்து களை அரிச்சிட்ருக்காரு ஒரு தாத்தா. பாருங்கள், களை அரித்து ஒரு இதில் போடுறாங்க, டப்பியில் போட்டுட்ருக்காரு. இந்த வயலில் நட போகிறாங்க. ஒரு விவசாயி நாற்று தூக்கிட்டு போகிறாரு. இந்த நாற்று வந்து தூக்கிட்டு போய் அடுத்த வயலுக்கு போட்டு இதை தான் நட போகிறாங்க. நாற்று கொண்டுட்டு போகிறாங்க. இப்போ இந்த தூக்கிட்டு போய் ஒரு இடத்துக்கு அந்த நடுற வயலுக்கு தூக்கிட்டு போயிட்டு இது மாதிரி விசிறி விடுவாங்க. 8 8 3 அடிக்கு 3.5 அடிக்கு ஒரு வாட்டி தள்ளி தள்ளி விசிறி விடுவாங்க. தேவைப்பட்டு பட்டால் பக்கத்து பக்கத்தில் இது பண்ணுவாங்க. இப்போ நடும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி நடுறாங்கன்ட்டு. பாருங்கள், அந்த நாற்று ஏற்றிட்டு வந்த விலகு நாற்று வந்து இப்போ நட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏக்கா, இது எவ்வளோ நாற்றுக்கு எடுத்து நடுறீங்க? காமிங்க பார்ப்போம்.
நான் ஒரு எவ்வளோ நாத்தா?
இவ்வளோ நாற்று எடுத்து நடுறீங்க. எப்படி சேத்துல வந்து நல்லா இது பண்ணுற மாதிரி நடுறீங்களா? ஒரு தூராக நடுறீங்க. Okay okay. இது மாதிரி வந்து நெல் பயிராக வருமா? இது நட்டு எத்தனை மாதம் கழிச்சு அறுவடை வருங்க?
புரட்டாசி மாதம் நடுவோம்.
சரி.
5 மாத வெள்ளாமை.
5 மாதம் ஆகும். 5 மாதம் கழித்து அறுவடை ஆரம்பிக்கும்.
தை மாதம் அறுவடை.
தை மாதம் அறுவடை. சரி சரி. இதுக்கு வந்து இயற்கை உரம், உரங்கள் எல்லாம் தெளிப்பாங்க. சரி, இது மாதிரி தான் இது பண்ணு.
களை எடுத்து ஒரு உரம் போடணும்.
ஓ, களை எடுக்கணும். அப்புறம்
அப்புறம் மருந்தடிக்கணும்.
ஆ
ரெண்டாம் களை எடுத்து ஒரு உரம் போடணும். பூட்டுக்கு உரம் போடணும்.
சரி சரிக்கா.
மருந்தடிக்கணும்.
நிறைய இருக்குது. ஆ, விவசாயம் பண்ணுறது ஒரு புள்ள மாதிரி கொண்டுட்டு வரணும்.
ஆமாம்.
ஆ சரி சரி. ஏக்கா ஒரு பாட்டு பாடுங்களேன். நீங்கள் நடவு நட போது ஒரு பாட்டு பாடுவீங்களே,
பாட்டு பாடு நீ.
யாராச்சும் ஒரு பாட்டு பாடுங்க.
ஈஸ்வரக்கா பாடு.
நம்ம பூச்செடிங்களுக்கு பண்றோம், செய்வோம்.
பூட்டி கழுத்து ரொம்ப பூட்டி.
ஒரு சீரையான் கருகமணியான் கழுத்து ரொம்ப போட்டு, கழுத்து ரொம்ப போட்டு.
ஐயா கழுத்து ரெண்டு தரிக்குதடி கண்ணனூறு மாறி ஆதிபரா சோதி.
ஏ கழுத்து ரெண்டும் தெரிக்கிறது கண்ணனூறு மாறி ஆதி பெராசோதி.
ஆதிபரா சோதி அழகு முத்து மாறி வெப்பலைய கையில் எடுத்து விளையாடுவா மாறி.
ஆதி பெராசோதி அழகு முத்து மாறி உன் கழுத்து ரெண்டும் தெரிக்கிறடி கண்ணனூறு மாறி.
என்ன பாட்டு பாடுறீங்க? என்ன பாட்டு மாத்தி பாடுறீங்க?
நட்டுருக்காங்க. இந்த நாற்று நட்டு நாற்று வந்து நல்லா வளர்ந்து பயிராக இருந்தோன்னே உங்களுக்கு காமிக்கிறேன். செம்மையாக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. ஓகே, இது மாதிரி வீடியோஸ் கண்டிப்பாக என்னோடய வீடியோஸில் போடுறேன், அப்படியே பார்த்துட்டே இருக்கேன். பாட்டினா பாருங்கள், வீட்டில் ரெஸ்ட் எடுக்க வேண்டிய நேரத்தில் இவங்க பாருங்கள் இந்த வயல்காட்டில் நட்டு இவ்வளோ இதுலாம் இது பண்ணுறாங்க. ஏன்னா விவசாயத்துலேருந்து அப்படிலேருந்து ஊறி இருக்காங்க. அதனால் இந்த வேலை தெரிஞ்சனால இவங்க நடுறதுக்கு வராங்க. ஓகேங்களா? ரொம்ப நன்றி பாட்டி, thank you. ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் Lovely Chef உணவு மருந்து. Thank you பாட்டி, பாய் சொல்லு.
ம், பாய்.
பாய். குட்டீஸ் பாருங்கள், அவரும் விவசாயத்துக்கு இது பண்ணால் நாற்று தூக்குறாரா
வா வா.
வேறு தூக்கிட்டு வராரு.
உந்துராமா.
என்ன குட்டி விவசாயி இப்போயேவா? பாருங்க, வளர வயசுலேயே விவசாயத்துக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. முளையும் பயிர் விளைவிலே விளைவிலே தெரியும்னு சொல்லுவாங்க. அது முளைக்கும் போதே இப்போ தெரியுது விவசாயம் பண்ணுறாரு. அப்பா இங்கே பாய் சொல்கிறா. Okay bye.